நீட் தேர்வு முறைகேடு காரணமாக நடப்பாண்டு மருத்துவ படிப்புக்கான கலந்தாய்வு தாமதமாகியுள்ளது. இதனால் மருத்துவ கலந்தாய்வை தொடர்ந்து நடத்தப்படும் பொறியியல் கலந்தாய்வு தாமதமாவதால் மாணவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுகுறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
ஒவ்வொரு கல்வியாண்டின் தொடக்கத்திலும் அகில இந்திய ஒதுக்கீட்டு பிரிவு இடங்களுக்கான மருத்துவ மாணவர் சேர்க்கையும் அதனை பின்பற்றி தமிழ்நாட்டில் மருத்துவ மாணவர் சேர்க்கையும் அதனைத் தொடர்ந்து ஒரு வார இடைவெளியில் பொறியியல் மாணவர் சேர்க்கையும் நடைபெறும். நடப்பு கல்வியாண்டில் தேசிய தேர்வு முகமை நடத்திய நீட் தேர்வில் முறைகேடுகள் நடந்தது அம்பலமான நிலையில் வழக்கு விசாரணை என மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு தாமதமாகியுள்ளது.
மாணவர்களுக்கு எவ்வளோ டிலே ஆகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த மாணவர்கள் வந்து தனியாரில் போய் சேர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்ஸ் வந்து ஃபில்அப் ஆகிட்டு இருக்குது. இப்போ இதில் யாரெல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னா, நிறைய வசதியற்ற மாணவர்கள் எல்லாரும் போய் சேர்ந்துட்டாங்க, என் பிள்ளை இன்னும் சேர்க்கலையே அப்படின்னு பெற்றோர்களை வந்து நம்ம ஒரு ஒரு உச்சத்துக்கு துரத்துறோம். அட்லீஸ்ட் பணம் கொடுத்தா எங்கேயாவது போய் சேர்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த குடும்பத்தை வந்து நம்ம வேறு ஒரு நிலைக்கு தள்ளிட்டு போகிறோம். இந்த அட்மிஷனில் குளறுபடிகளை நீங்கள் தவிர்க்கணும் என்றால் உடனடியாக நீங்கள் single window system and Mister Muras Murasoli Maran sir வந்து அவங்க ரெக்கமெண்ட் பண்ணி, அவங்க மினிஸ்டராக இருக்கும்போது ரெக்கமெண்ட் பண்ணி கலைஞர் அவர்களால் வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி நம்ம இருபத்தி நாலு வருஷம் நல்லா பண்ண சிஸ்டத்தை திருப்பி கொண்டு வந்தால் நிறைய மாணவர்களுக்கு இது உதவிகரமாக இருக்கும். பெற்றோர்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இன் அட்மிஷன் கிடைச்சதுன்னா அவங்களுக்கு ஒரு மன நிம்மதி இருக்கும். இதை உடனடியாக அரசு செய்ய வேண்டும் என்பது என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
இதனால் அதனை பின்பற்றி நடைபெறும் பொறியியல் கலந்தாய்வும் தள்ளிப்போவதால் மாணவர்கள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். மருத்துவம் மற்றும் பொறியியல் என இரண்டிற்கும் விண்ணப்பித்து காத்திருக்கும் மாணவர்கள் இதுபோன்ற தாமதத்தால் தனியார் பல்கலைக்கழகங்களிலோ தன்னாட்சி கல்லூரிகளையோ நாட வேண்டிய அழுத்தத்திற்கு உள்ளாகியிருப்பதாக கல்வியாளர்கள் தெரிவிக்கின்றனர். தமிழ்நாட்டில் அண்ணா பல்கலைக்கழகம் உறுப்பு கல்லூரிகள் உட்பட மொத்தமுள்ள நானூற்று அறுபது பொறியியல் கல்லூரிகளில் உள்ள ஒரு லட்சத்து அறுபதாயிரம் இடங்களுக்கு சுமார் இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். கடந்த ஆண்டு ஜூலை மூன்றாவது வாரத்தில் கலந்தாய்வு துவங்கிய நிலையில் இந்த ஆண்டு இதுவரை கலந்தாய்வு தேதி அறிவிக்கப்படவில்லை. எனவே மருத்துவ கலந்தாய்வுக்காக காத்திருக்காமல் பொறியியல் கலந்தாய்வை உடனடியாக அறிவிக்க வேண்டுமென்றும் கல்வியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இப்போ இன்ஜினியரிங், மெடிசன் இந்த கன்ஃபியூஷனை, குழப்பத்தை அவாய்ட் பண்ணுறதுக்காக செய்கிறாங்கிறத நம்ம நியாயப்படுத்தும் பொழுது இதற்கு ஏதாவது ஒரு மாறு மாறுபட்ட வழி இருக்கிறதா? அதாவது ஒரு கால் அவர்கள் இன்ஜினியரிங் கிடைத்து அங்கிருந்து அவர்கள் மெடிசன் போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டாலும், மெடிசன் கிடைத்து வேண்டாம் என்று சொல்லி இன்ஜினியரிங் செல்ல வேண்டிய நிலைமை ஏற்ப அதுக்கு ஒரு ப்ரொசீஜர், அதுக்கு ஒரு ப்ரோக்ராம், அதுக்கு ஒரு வழிமுறை ஏற்படுத்திவிட்டால் இந்த குறை நீங்கலாம் அல்லவா? ஆகவே அரசாங்கத்தை நாம் கேட்டுக்கொள்வதையெல்லாம், தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்வதெல்லாம் வெகு விரைவாக இந்த கவுன்சிலிங் பொறியியல் கலந்தாய்வை நடத்தி மாணவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதைத்தான் நாம் கேட்க வேண்டும்.
இதனிடையே பொறியியல் கலந்தாய்விற்கு விண்ணப்பித்த மாணவர்களுக்கு அடுத்த வாரத்தில் தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டு தொடர்ந்து இம்மாத இறுதியில் கலந்தாய்வு நடத்தப்படுவதற்கான வாய்ப்பிருப்பதாக அண்ணா பல்கலைக்கழக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேபோல் மருத்துவ மாணவர்களுக்கான கலந்தாய்வு தேதியும் ஓரிரு நாளில் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சங்கருடன் செய்தியாளர் பிரபாகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.